ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமையை மீட்ட ஐயா திரு இமானுவேல் சேகரனார் தாத்தாவின் நினைவு தினம் இன்று. அதன் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இன்று தமிழ்நாட்டின் பார்வையாக உள்ளது. பரமக்குடியில் என்ன நடக்கிறது, எவ்வளவு கூட்டம் என்ற ஒரு பரபரப்பு நிலவுகிறது. எந்த தலைவரை அவர்கள் வரவேற்கின்றனர் என்ற தேர்தல் அனல் பறக்கும் சூடும் அங்கு நிலவி வருகிறது. தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கும் தேவேந்திரகுல வேளாளர்கள் பெரும்பான்மை சமூகமாக உள்ளனர். ஒரு காலத்தில் தீண்டாமையால் கொடுமைக்குள்ளான சமூகத்தை அவர்களின் உரிமைக்காக போராடிய போராளிதான் தாத்தா இமானுவேல் சேகரன் ஆவார். இவர் தன் இளம் வயது முதலே தன் மக்களின் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக குரல் கொடுத்து அந்த மக்களின் பாதுகாவலராக அறியப்பட்டார். ஒரு கட்டத்தில் இவரின் சமூக சேவை தமிழகம் முழுவதும் விரிந்தது. இந்த சூழ்நிலையில் இந்திய நாட்டின் மீது கொண்ட பற்றால் இளம் வயதில் வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் தன் தந்தையுடன் சென்று போராடினார். வெள்ளையனால் கைது செய்யப்பட்டு சிறை சென்ற சிறை சென்றார். வெளியே வந்து பார்த்தபோது இந்த சுதந்திர போராட்ட தியாகியின் கண்ணில் பட்ட விஷயம் இரட்டை குவளை முறை. அதை ஒழிக்க கடுமையாக போராட்டத்தை வெளிப்படுத்தினார். ஒருபுறம் நாட்டுப்பற்று, மறுபுறம் தீண்டாமைக்கு எதிரான போராட்டம் என இவர் வாழ்க்கை அதிரடியாகவே நகர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் குடிநீர் கிணறு அசுத்தம் செய்யப்பட்டது. இதை தட்டி கேட்டார் இமானுவேல் சேகரன் தாத்தா. இன்னும் இந்த நிலை தமிழகத்தில் உள்ளது என்பது தான் நமக்கு மனவேதனையை கொடுக்கும் கொடுமையான விஷயம். இந்த சமூக போராளியின் வாழ்க்கை வரலாறு முப்பத்தி மூன்றாவது வயதில் முற்று பெற்றது. இதே நாளில்தான் பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. என்றுமே ஒரு விஷயம் உண்மை, சத்தியம் என்னவென்றால், ஒரு போராளியின் மறைவு மட்டும் முடிவு அல்ல, அது ஒரு விதை. அதை முளைத்து ஆலமரமாக நிற்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தாத்தா இமானுவேல் சேகரனின் வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகிறது. இன்றைய தலைமுறைக்கு சமூக நீதியின் தேவை, தீண்டாமையின் கொடுமைகள் குறித்து போதிக்க வேண்டியது நமது தலையாய கடமை.
ஒரு சுவையான சம்பவம் நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். தாத்தா இமானுவேல் சேகரன் அவர்களின் வாழ்வில் ரசனையும் உண்டு, ரசிப்பும் உண்டு. உதாரணம் அவரின் மீசை. இன்றைய இளம் தலைமுறையினர் சினிமாவை பார்த்து அந்த நடிகரை போன்று மீசை தாடி வைக்கின்றனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் ஆய் நாற்பத்தி ஐந்து வரை அன்று சினிமா ஒன்றும் அந்தளவிற்கு பெரிய பிரபல்யம் கிடையாது. ஆனால் நாட்டு பற்று இருந்த காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து வரை இரண்டாம் உலகப் போர் நடந்த காலம். அப்போது இரண்டாம் உலகப் போரின் நாயகனாக விளங்கியவர்தான் இதோ மேலே இருக்கும் ஹிட்லர். இந்த ஹிட்லர் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தவர், அடித்து நொறுக்கியவர். அதன் காரணமாக இந்தியர்கள் நம்மை அடிமைப்படுத்திய வெள்ளையர்களுக்கு பயத்தை காட்டுவதற்காக இந்த ஹிட்லர் மீசையை வைத்தனர். அதனால் நமது தாத்தா இமானுவேல் சேகரனார் அவர்களும் ஹிட்லரின் ரசிகர் என்பது நமக்கு புரிகிறது. ஏனென்றால் நாட்டு பற்று உள்ளவர் அல்லவா, இராணுவத்திலும் பணி செய்துள்ளார் அவில்தாராக. ஆகையால் தான் இவர் ஹிட்லரை தேர்ந்தெடுத்துள்ளார் மீசைக்கு. ஏனென்றால் வெள்ளையனை விரட்டி விரட்டி அடித்தவர் ஹிட்லர். நமது சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களே ஹிட்லரின் உதவியை நாடினார், வெள்ளையனை அடித்து விரட்ட வேண்டும் என்று. ஆனால் எதிர்பாராத விதமாக ஹிட்லர் ஜெர்மனியின் படை இரண்டாம் உலகப் போரில் தோல்வியுற்றது. தோல்வியுற்றதன் காரணமாக ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டார். அந்த சம்பவம் மட்டும் நடக்கவில்லை என்றால் அன்றே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஒளிந்திருக்கும், அடிமை தீண்டாமையும் தீண்டாமையும் அதோடு ஒளிந்திருக்கும். அப்படித்தான் தாத்தா இமானுவேல் சேகரனும் நினைத்தார், நாடு சுதந்திரம் கிடைத்தவுடன் ஒளிந்துவிடும் தீண்டாமை என்று. ஆனால் அது ஜாதி என்ற பெயரில் தலைவிரித்து ஆடியது. அதற்காகத்தான் இவர் தன்னை இந்த சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். அப்பேற்பட்ட அந்த மகா உத்தமனின் நா நினைவு நாள் இன்று. அவரை பற்றி நாம் பேசுவதில் பெருமை கொள்வோம். ஒரு அறிஞர் கூறியுள்ளார், எவன் ஒருவன் தன் தாய் நாட்டுக்காகவும் மனித இனத்தின் தீண்டாமைக்கு எதிராகவும் குரல் கொடுத்து போராடுகிறானோ அவனே சிறந்த தலைவன் என்று கூறியுள்ளார். இந்த நல்ல நாளில் தாத்தா இமானுவேல் சேகரனின் புகழை போற்றுவோம். ஜெய் ஹிந்த்.